மயிலாடுதுறை மாவட்ட மாணவர்கள் பயன்பெறும் வகையில் தனியார் பள்ளியில் ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இறகுப்பந்து மைதானம் திறக்கப்பட்டுள்ளது. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பங்கேற்றுள்ளார். மயிலாடுதுறை அருகே லட்சுமிபுரத்தில் உள்ள குட்சமாரிட்டன் என்ற தனியார் மெட்ரிக் பள்ளியில் மாணவர்களின் விளையாட்டு திறனை மேம்படுத்தும் வகையில் ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் மேக்னஸ் இறகுப்பந்து அகாடமி என்ற பெயரில் உள் விளையாட்டு அரங்கம் அமைக்கப்பட்டு திறப்பு விழா நடைபெற்றது. நூற்று முப்பத்தி ஐந்து அடி நீளம், அறுபது அடி அகலத்தில் மரத்திலும் சிந்தடி தளத்திலும் நான்கு ஆடுகளம் ஸ்ட்ரீமர் ஃபெசிலிட்டி வசதியுடன் உருவாக்கப்பட்டுள்ளது. பள்ளி தாளாளர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தொழிலதிபர் மோகன்தாஸ் உள்விளையாட்டு அரங்கை திறந்து வைத்தார். இதில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு இறகுப்பந்து அரங்கை பார்வையிட்டு நிர்வாகத்தினருக்கு வாழ்த்து தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.